இந்த வீட்டில் ஏதோ அமானுஷமா இருக்குது. இந்த அம்மாட்ட பலகாரங்களை பரிகாரங்களை செய்யுங்கண்டாலும் செய்கிறா இல்லை. இரவு 12 மணி ஆனாலும் இதெல்லாம் கேட்குது. வீட்டில் இருக்கவே பயமா கிடக்கு.
அம்மா, வீட்ல யாரும்மா? தம்பி, ஜோசியம் பாக்குறீங்களோ? அந்த வாரேன். நல்ல புள்ள.
வாங்கம்மா வாங்கம்மா.
ஆ வாரேன்.
வாங்க வாங்க.
இருங்க தம்பி இருங்க, வாரேன். இருக்கு, இந்த வீட்டுல பெரிய பிரச்சனை இருக்கு. அதான் நான் வந்துட்டேன்ல. வடக்கு வாசல் வீடோ? வீட்டுல அம்மாக்கள் இல்லையோ?
இல்லை, எல்லாம் வெளியே போயிருக்கேன்.
உங்க கையை கொஞ்சம் காட்டுங்களேன். இதை கவனமா வச்சு கையை மூடுங்க, இறுக்கி மூடுங்க, கையை மூடுங்க. திறக்க கூடா. கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. பயப்படக்கூடாது தம்பி, பயப்படக்கூடாது. இப்படித்தான் நிறைய நடக்கும், நீங்க பயப்பட வேணாம். சரி, கண்ணை திறங்க தம்பி. கொடுங்க தேசிக்காய் கொடுங்க. பாருங்க, நீங்க கையில பிடிச்சதும் இந்த தேசிக்காய் அழுகிருச்சு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா உங்க வீட்டுல நிறைய பிரச்சனை இருக்கு, சரியா? நான் சொல்லுற சாமான்களை கொண்டு வாங்க, நான் என்னால முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சுட்டு போறேன், சரியா? எனக்கு தம்பி இப்ப நீங்க ஒரு சொம்புல கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க முதல்ல, சரியா? இருங்க இருங்க, பொறுங்க தம்பி, அவசரம் வேணாம். நீங்க 5ஆம் நம்பரோ?
ஓ.
பாத்தீங்களா, அதுதான் நீங்க அவசர புத்தி. எனக்கு வந்து தம்பி ஒரு சொம்புல தண்ணி கொண்டு வாங்க, இன்னொரு சொம்புல வந்து பூ இருக்குதானே உங்க வீட்டுல, நல்ல பூ இருந்தா அதை ஆஞ்சிடுவாங்க. கொண்டு வாங்க தம்பி ரெண்டும் இப்ப போங்க.
இந்தாங்கம்மா, இதுக்கு தண்ணி, இதுக்கு பூ.
சரி, இதுதான் எங்களுக்கு பூ வேணும்.
என்ன கோலம் எதுவும் போட போறீங்களா?
இல்ல, குறுக்க பேசக்கூடாது தம்பி, பிரச்சனை முடியணும்னா குறுக்க குறுக்க பேசக்கூடாது, சரியா? தம்பி நான் வந்து இப்ப என்ன சொல்றேன்னா, இதுக்குள்ள கொஞ்சம் சிவத்த பச்சை அரிசி இருக்கா வீட்டுல?
ஓ இருக்கும்.
ஒரு கொஞ்சம் ஒரு சுண்டு அரிசி போடுங்க. அரிசி போட்டுட்டு சில்லறை காசு கொஞ்சம் போடுங்க, தாள் காசும் போடுங்க கொஞ்சம். அது மூணு கொண்டு போடுங்க. ஆ
காணுமா?
ஓ தம்பி, காணும் காணும் காணும். தங்க நகைகள் இருந்தாலும் போடுங்க தம்பி. காப்பு, சங்கிலி, மோதிரம் எது சாரி போடலாம், நான் தந்துட்டு தான் போவேன். போடுங்க தம்பி, பச்சை தலையை மறைக்கிறீங்க. உங்களோட தான், எனக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு காசு வேணாம் ஐயா, நீங்க போடுங்க.
என்ன?
எந்த மோதிரம் எந்த வருமானத்துக்கு மேலால நான் ஒரு சதமும் கேட்க மாட்டேன், ஒரு பைசா கேட்க மாட்டேன். இருங்க இருங்க, உட்காருங்க.
சுசா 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 சுசா. சரி, இப்ப என்னன்னா தம்பி கொஞ்சம் இருங்க, எனக்கு ஒரு அழைப்பு வருது, நான் அதை கதைச்சிட்டு தான் உங்களுக்கு சொல்லணும். சரியா? பாரு. அதாவது தம்பி உங்க வீட்டுல வந்து எப்படி சொல்றதுன்னா, நீங்க பயப்படக்கூடாது. சார், எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 14.
14 வயசு. சாரி சாரி. உங்க வீட்டுல ஒரு ஒரு நல்லது இருக்கு, ஒரு கெட்டது இருக்கு தம்பி. சரியா? இப்ப நல்லது வந்து எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு தெரியும். நான் சொல்றது புரியுதா?
ஓ.
அதுவே கெட்டதுன்னா உங்களை நித்திரை இல்லாம இரவுல நித்திரை கொள்ளுதா?
ஓ.
பாத்தீங்களா, நான் சொன்னேன் தானே.
நான் இல்லை உங்களோட இரவு.
அதுதான் அதுதான் அதுதான். நாய் உழையிடும், நீங்க கண்ணை மூட வெளிக்கிட நாய் பார்த்தா ஊன்னுதான். இரவுல யாரும் சிரிச்சு கேக்குதோ?
ஓ, அழுதலாங்க, இது சிரிச்சு கேக்குது.
அழுது கேக்குதோ? நான் சொன்னதானே, ரெண்டு நல்ல, ஒண்ணு நல்லது ஒண்ணு கெட்டது தம்பி. நல்லது வந்து உங்களை பாதுகாத்துட்டு இருக்குது, கெட்டதுதான் இந்த இரவுல உங்களை நித்திர தூக்கம் இல்லைன்னா மனுஷருக்கு வருத்தம் தானே, உடம்புல வருத்தம் வந்துரும். அப்ப உங்களோட நிம்மதியை கெடுக்கிறதா அதுல வேலை. சரியா? உங்களோட உயிருக்கு ஆபத்து இல்லாம காக்குறது நல்லது. அந்த நல்லதையும் பாருங்க, உங்க கெட்ட நேரம் கட்டி வச்சிருக்காங்க. அப்ப அதை அவுக்கிறதுனா கொஞ்சம் செலவாகும் தம்பி.
எங்க கட்டி வச்சுருங்க சொல்லுங்க, நான் போய் அவுட்டு விடுறேன்.
அப்படி இல்லை தம்பி, இது வந்து கயிறு போட்டு கட்டுறது கிடையாது தம்பி. இது வந்து எங்கட சாஸ்திர முறைப்படி கட்டுறதுன்னு சொல்றது வந்து இப்போ அது உருவம் இல்லாததா இருக்கும். சரியா? அப்ப உருவம் இல்லாத இருக்கும் பொழுது அதை வந்து நாம கட்டும்போது கயிறால் கட்டுறோம். அது வந்து எங்களை மாதிரியான ஆட்கள் கண்ணுக்கு மட்டும் தான் தம்பி தெரியும். அது வந்து ஒரு மானசீகமா கும்பிடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து மானசீகமா ஒரு கயிறால கட்டுவாங்க. அப்ப அது நீங்க கயிறு அப்படிலாம் கேட்க கூடாது. சரியா? அதெல்லாம் கூடாது. உங்களுக்கு பிரச்சனை முடியணுமா வேணாமா?
முடியும் முடியும்.
அப்ப பேசாம இருங்க. சரியா? ரைட். இப்ப வந்து என்னன்னா தம்பி, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாங்களே.
குடிக்கவா?
போத்துல கொண்டு வாங்க தம்பி. மினரல் வாட்டர் இருக்கோ?
மினரல் வாட்டர்லாம் இல்ல.
சின்ன பிள்ளையா.
என்ன?
ஏன் தம்பி உங்க வீட்டுல குறையாதான் தண்ணி குடிப்பீங்களோ? நாங்க களைப்புக்கு வெத்தலை போறதானே தம்பி, நிறைய வீடுகள் போறது வாரது. இதுகள் செய்யும் பொழுது நாம சுத்தபத்தமா செய்யணும் இல்லையா? அதனால நான் வெத்தலை எல்லாம் முழுங்கிட்டு தான் வேலையை தொடங்குவேன். அப்பதான் அதுக்கான புனிதத்தை நாங்க கொடுக்கணும் இல்லையா? சரி தம்பி, இப்ப என்னன்னா உங்க வீட்டுல செம்பருத்த மரம் நிக்கோ? செம்பருத்தம்பூ எனக்கு வந்து 2 செம்பருத்தம்பூ கொண்டு வாங்க, திருநூறு கொண்டு வாங்க. வேற ஒன்றும் நீங்க என்ன கொண்டு வர தேவையில்லை, அது 2 மட்டும் கொண்டு வாங்க தம்பி.
சரி போதும்.
சரி உட்காருங்க. இப்ப தம்பி என்னன்னு சொன்னா நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன், நீங்க கண்ணை மூடிட்டு தியானத்துல இருக்கணும். நீங்க கண்ணு திறக்கவே கூடாது. சரியா? இப்ப இருக்கணும். இது ஒரு முறை தம்பி, 2 முறை இருக்கு. ஒரு முறை நீங்க இதுல இருந்து தியானம் பண்ணணும், இன்னொரு முறை உங்களோட சாமியார் இருக்கு தானே பெரியார், அந்த சாமியார்ல போயிட்டு நீங்க வந்து அங்க இருந்துட்டு ஒரு அரை மணி தியானம் கண்ணை மூடி தியானம் செய்யணும். கண்ணை திறக்கவே கூடாது. நீங்க கண்ணை திறந்தீங்கன்னு சொன்னா, நீங்க கண்ணை மூடி இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த அழுகிற சத்தம் சிரிக்கிற சத்தம் எல்லாம் கேட்கும். இந்த இரவுல கேட்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் நீங்க பகல்ல இப்ப நீங்க தியானத்துல இருக்கும்போது கேட்கும். அதுக்கெல்லாம் நீங்க பயப்படக்கூடாது. சரியா? நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா கண்ணை மூடிட்டு இப்படித்தான், இப்படி கண்ணை மூடிட்டு நான் சொல்லித்தரேன் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தை வாயில சொல்லிட்டே இருக்கணும். கண்ணை திறக்கூடாது தம்பி. சரி, புரிஞ்சுதா தம்பி? புரிஞ்சுதா? சரி, இப்ப என்னன்னா தம்பி, திருநூறு கொண்டு வந்துட்டீங்க, இது கொண்டு வந்துட்டீங்க. சாரி.
இப்போ இதெல்லாம் செஞ்சா நான் என் பிரச்சனை எல்லாம் போயிருமா?
ஓ தம்பி போயிருமே. நீங்க இன்னைக்கு ராத்திரி கூட நாள் தேவையில்லை, இன்னைக்கு ராத்திரி பாருங்க, உங்க வீட்டுல ஒரு வித்தியாசத்தை நீங்க கண் குளிர பாப்பீங்க. உங்களோட முகத்துல வெளிநாட்டு யோகம் இருக்கு தம்பி. நீங்க இப்போதைக்கு நீங்க வெளிநாட்டுல இருக்க வேணும். நீங்க ஏன் வெளிநாட்டுக்கு போகல இன்னும்? உங்களுக்கு போன மாசம் என்ன தம்பி?
காசு இல்லை. காசு இல்லை.
இல்ல தம்பி, 14 வயசுல உங்கள்ட்ட காசு இருக்குமா? இல்ல தானே. எப்படின்னு சொன்னா உங்களோட தாய் வழியில ஒரு உறவுகளுக்கு வந்து மன்னிக்கணும், உங்க தந்த வழியில ஒரு உறவு வந்து உங்களுக்கு களை தாண்டி இருக்கு. அந்த உறவு மூலமா உங்களுக்கு ஒரு யோகம் வந்தது, வெளிநாட்டு பயணம். அது வந்து இப்ப இப்படித்தானே தம்பி, இங்க இருந்துட்டு யாழ்ப்பாணத்துல இருந்து வரும்பொழுது கொடிகாமத்துல பிளாக் ஆகி நிக்கிற மாதிரி நிக்குது. அதுக்கும் ஒரு பரிகாரம் செய்ய வேணும். அதுக்கு வந்து நீங்க நான் சொல்ற இடத்துக்கு வாங்க. அங்க வந்து அப்படி நீங்க வர கஷ்டம்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கூட தேவை தம்பி. ஒரு 500 ரூபாய் காசு மட்டும் தாங்க, தனியை தாங்க. உங்களோட பேர் என்ன தம்பி?
பூவரசு.
எது பூவரசா?
ஓ.
நல்ல பேர் வச்சிருக்காங்க அந்த காலத்துல பாருங்களேன். சரி, உங்களோட பேர்ல வந்து நான் உங்களோட பேரு நட்சத்திரம் எல்லாம் எழுதிட்டு போயிட்டு நான் அந்த கோயிலுக்கு போவேன். நாங்க ஒவ்வொரு வெள்ளியும் அந்த கோயிலுக்கு போவோம். அப்ப இப்படி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த தடப்படுற, அதாவது வெளிநாட்டு யோகம் தடப்படுறவங்க, வெளிநாட்டு சம்பந்தம், கல்யாணங்கள் குழம்பும் தெரியுமா தம்பி? அப்ப அதுகளுக்கெல்லாம் நாங்க அவங்களோட பேரையும் நட்சத்திரத்தையும் எழுதிட்டு போயிட்டு நாங்க ஒரு கோயில் போவோம். அது எங்களோட குலதெய்வம் மாதிரி. அந்த கோயில போயிட்டு நீங்க தார அமௌண்ட்டையும் அந்த உங்களோட பேர் நட்சத்திரத்தையும் உண்டியலுக்குள்ள கட்டி போட்டுட்டு நாங்க ஒரு மந்திரம் சொல்லிட்டு வந்துருவோம். நாங்க சொல்லி வந்து ஒரு கிழமையில உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்க இரவையில எல்லாம் திரிவீங்களோ ரோட் ரோட்டா படியலோட 12 மணி 1 மணிக்கெல்லாம் சும்மா ஃப்ரெண்டோட கிரவுண்டுல அப்படிலாம் விளையாட போவீங்களோ?
இல்லை. சரி, அவ்வளோ லைட்டா கிரவுண்டுக்கு ஒரு 9 மணியோட வந்துடும்.
அங்கதான் தம்பி பிரச்சனை இருந்திருக்கு. நீங்க கிரவுண்ட்ல இருந்துதான் ஏதோ கொணந்துட்டீங்க. உங்க மூலமா உங்க வீட்டுல இந்த நான் சொன்னதானே நல்லது இருக்கு கெட்டது இருக்குன்னு, அந்த கெட்டது வந்து உங்க மூலமா தான் வந்திருக்கு. இது பாருங்க தம்பி, இது ஒரு ஆம்பளோட முகம் சரியா? இது பாருங்க, மீசையெல்லாம் இருக்கு.
ஓ, தாடியை காணையில.
மீசை இருக்கு பாருங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு தாடி குஞ்சு தாடி தானே இருக்கு, அந்த மாதிரி தான். அப்ப எப்படி என்று சொன்ன தம்பி, கிரவுண்ட்ல வந்துட்டு நீங்க விக்கெட் ஏதோ அடிச்சிருக்கீங்க. அடிக்கும் பொழுது அங்கதான் அந்த அடிச்சு அந்த கிரவுண்ட்ல தான் யாரோ செத்துருக்காங்க. அந்த அவங்களோட இதை வந்து நீங்க தூண்டி எழுப்பிட்டீங்க, தட்டி எழுப்பிட்டீங்க. அது எழுப்பினதுக்கு பிற்பாடுதான் உங்களோட அது வந்திருக்குது. ஏன்னா அவங்க அது பார்த்தது எல்லாருமே ஏதோ காவலோட இருக்காங்க. இந்த நூல்லாம் இப்பதான் கட்டினீங்களோ?
ஓ,
அதுதான் பாத்தீங்க அன்னைக்கு கிரவுண்டுக்கு நான் சொல்றேன் தம்பி, போன மாசம் ஒரு 29ஆம் தேதி அப்படி உங்களுக்கு எதுவும் வயிற்று குத்து அப்படி வந்துச்சோ? ஆஸ்பத்திரி எதுவும் போன மாதிரி தம்பி?
ஆஸ்பத்திரி போனா நான் வயிற்று குத்து இல்லையே.
தலையிடி சம்பந்தப்படுத்தி போனீங்களோ?
ஓ,
பாத்தீங்களா, சொன்னேன் தானே, ஏதோ வருத்தம். தலையடி சரி தம்பி, காய்ச்சல் சரி, வயிற்று குத்து சரி, ஏதோ சம்பந்தப்படுத்தி நீங்க ஆஸ்பத்திரி போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அதுதான் நான் சொல்லுவேன் சரியா? அப்ப உங்களுக்கு அந்த தலையடி மூலம், அதாவது உங்களுக்கு வந்து இவங்க எப்படி உங்களோட வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா உங்களோட கண் மூலமா தான் அதான் தலையடி வந்திருக்கு. புரியுதா? உங்களோட கண் மூலமா தான் அது வந்திருக்கு.
சரி தம்பி, நான் சொன்னா சொல்லிட்டே இருப்பேன். உங்களை பயமுறுத்த நான் விரும்பல.
அதில் பார்க்க தெரியுது இல்லை?
எனக்கு எங்களுக்கு வந்து எங்களை மாதிரி நாட்களுக்கு தம்பி வெத்தில தேசிக்காய் பூக்கள் எல்லாம் எல்லாமே தெரியும். புரியுதா?
அப்ப படம் பார்க்கலாம் ஈஸியானே, இதில் பார்த்துக்கொள்ளலாம். டிவி தேவையில்லை.
தம்பி நீ குறுக்க குறுக்க பேசாத தம்பி. நான் விட்டுட்டு போனேன்னா இரவு 1 இல்ல 10 வந்து நிற்கும் வீட்டுக்குள்ள.
சரி சரி சரி. ஓ
சரியா? நான் இது சரி வரா தம்பி, நீ நான் போறேன் விடு.
இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க. இல்லை இல்லை இருங்க.
உனக்கு இரவேல சத்தம் கேட்க வேணான்னு தானே தம்பி சொல்ற நீ. சரியில்லை தம்பி நீ. சரி, உண்ட பேரும் நட்சத்திரமும் எழுதி தந்துரு மறக்காம, சரியா? இப்ப நான் ஒரு மந்திரம் சொல்லித்தாரேன்.
ம்
அந்த மந்திரத்துக்கு கைய கொஞ்ச நேரம் கும்பிடு, ஒரு நிமிஷம் கும்பிடு. நான் உனக்கு ஒரு பூசை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீ பெரிய அறைக்கு போய் இருந்துட்டு அரை மணி நேரம் தியானம் செய்யணும். கடவுளே, இந்த தம்பிக்கு எதுவுமே நடக்கக்கூடாது. அவன் வந்து படிக்கிற பொடியன், அவன் வீட்டுல இரவிரவா அழுற சத்தம் கேக்குது. அதெல்லாத்தையுமே இல்லாம செய்து அவங்களோட வீட்டுல ஒரு அமைதி கொடுக்கணும். சாரி தம்பி, இந்த ரெண்டு பூவையும் காதுல வைங்க தம்பி. தம்பி கண்ணு திறங்க, பரவாயில்ல. இந்த ரெண்டு பூவையும் அது அங்கால காதுல வைங்க.
இஞ்சால காலியா?
ஆமா, இதை இங்கால காதுல வைங்க. நிக்குதோ? சரி இருங்க வாரேன். நெத்தி காட்டுங்க. சுசா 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 சுசா. சாரி சாரி. இப்ப வந்து எப்படின்னா, அது திருநூறு தானே தம்பி, தட்டெல்லாம் தேவையில்லை, அது புனிதமான பொருள் தானே. எல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? சாரி, கண்ணை மூடி தியானம் செய்யுங்க தம்பி, கொஞ்சம் நான் மந்திரம் போடணும்.
ஆ
தம்பி, என்ன தம்பி நித்திரையா போனானோ? தம்பி தம்பி எழும்புங்களே, என்ன நித்திரையா போனீங்களோ?
இரவில் நாய் உருட்டு நித்திரையா இல்லையா அம்மா தான் இப்போ நித்திரையா போயிட்டோம் கொஞ்சம்.
சரி சரி, இன்னையோட உங்களோட பிரச்சனை எல்லாம் போச்சுன்னு நினைச்சுக்கோங்க, சரியா? புட்டிங்க புட்டிங்க, இதை புட்டிங்க. இது வந்து கவனம், இந்த பூ வந்து கைப்பிடிங்க கைப்பிடிங்க.
ம்.
கையை தரங்க கொஞ்சம். இதையும் இதையும் கவனம் வச்சிருங்க சரியா? இது உங்களோட தானே, இது அந்த ஆம்பளோட உருவம் இதுல தான் இருக்கு. சரி ஓகே தம்பி, இப்போ நான் வந்துட்டு நான் எழும்ப போறேன். நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இதை போயிட்டு உள்ள பெரிய அறைக்கு குந்திட்டு நான் ஒரு மந்திரம் சொல்லி தரேன். கிட்ட வாங்களே. புரிஞ்சுதா?
திரும்ப இருக்கா சொல்லுங்க.
என்ன தம்பி நீங்க? சரி வாங்க. புரிஞ்சுதா?
சின்ன மந்திரமா இல்லையா? இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
இல்ல தம்பி, இது பெருசா பெருசா சொன்னா தான் தம்பி பெருசா பெரிய விஷயம் எல்லாம் நடக்கும். இப்ப நீங்க வந்து போங்க தம்பி, நான் இதுலயே குந்திட்டு இருக்கேன். பரவாயில்ல, அரை மணி நேரம் தானே. அரை மணி நேரம் போய் பெரிய அறைக்கு கும்பிட்டு வாங்க, நான் இதுல இருக்கேன், போயிட்டு வாங்க. தம்பி இங்க வாங்களே, கொஞ்சம் இங்க வாங்க ஐயா. என்னன்னா தம்பி, இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு வந்து நான் வந்து கூட இல்ல 2000 ரூபா காசு தான் எடுப்பேன்.
2000 ரூபாயா?
ஓ, இது கூட இல்ல தம்பி, எந்த அர்ச்சனை வந்து 2000 தான். நீங்க 2000 காசு தந்துட்டு நீங்க போய் உள்ள இருங்க. அப்ப நான் வெளியே காத்து வாங்கிட்டு இருக்கேன் தம்பி. தந்தா எனக்கு மன திருப்தியா, நானும் திருப்தி சொல்ல தானே வேணும்.
ம்.
ரெண்டு தந்துட்டு நீங்க போய் தியானத்துல இருங்க. போய் ரெண்டு எடுத்துட்டு வாங்க.
அப்ப இந்த கையில வச்சிருக்கிறது என்ன செய்யறது?
காக்காய்க்கு போடு. நல்லா கேக்குறாங்க பாரு கேள்வி தம்பி. அதுவும் சரி, கையில ஒரு கையில வச்சிருங்க, போய் காசு எடுத்துட்டு வாங்க தம்பி.
ஆ.
உங்களுக்காக நாங்க எல்லார் கூடவும் சண்டை போட்டு இவங்களுக்காக நாங்க பேய் பூதங்களோட இங்க சண்டை பிடிச்சிட்டு இருக்கோம்.
சரி சரி போறோங்க, எடுத்துட்டு வா.
இவங்க ஒரு 2000 ரூபாய் காசு சாத்துக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இப்படியே விட்டுட்டு போயிருக்கணும் இரவுல நாயோட இருக்கும் பொழுது. வாங்க தம்பி, வாங்க வாங்க. உங்களை பத்தி தான் பெருமையா சொல்லிட்டு இருந்தேன்.
என்ன?
சரி தம்பி, சரி, சந்தோஷம். நீங்க அரை மணி நேரமா தியானத்துல இருக்க வேணும் தானே. நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆரம்பத்துல ஆ ஊ ஐயா ஊன்னு அழுது கேட்கும், அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும், அழுவும் அழுவும், அழுது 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 ஒரு கட்டத்துக்கு பிறகு இந்த நல்ல வாசனைகள், அந்த ஊதுபத்தி வாசனைகள், அந்த அர்ச்சனை செய்யற மணி சத்தம், அப்படியான இதுகள் கேட்கும் பொழுது ஒரு மணி சத்தம் பெருசா டோன்னு அடிக்கும்.
ம். ஆ.
அப்ப நீங்க கண்ணு திறங்க சரியா? அப்ப எல்லாமே முடிஞ்சதுன்னு உங்களோட வீட்டை இருக்கிற நல்லது இருக்குன்னு சொன்ன தானே, அந்த நல்லதை உங்களுக்கு மணி அடிச்சு காட்டும் சரியா? போய் தியானத்துல இருங்க தம்பி, பயப்படக்கூடாது தம்பி.
ஓ.
பயந்து கண்ணை பாதியில முழிச்சிடாதீங்க. அப்புறம் இரவு 12 மணிக்கு பிறகு அந்த அழுகிறதெல்லாம் உங்களை கழுத்தை நசிக்கும் சரியா?
ஆ.
கண்ணை கடைசி வந்து நீங்க அந்த மணி சத்தம் கேட்கும் வரைக்கும் கண்ணு திறக்க கூடாது.
ஓ.
சரி போங்க. எப்படி தம்பி மணி சத்தம் சரியா?
ஓ.
டான்னு அடிக்கும். ரைட் போங்க தம்பி போங்க. போயிட்டானா? நாம பட பாடி இருக்கேன், ஒன்னும் சொல்லக்கூடாது. நம்ம ஆயுதம் பரவாயில்ல தேரும். எப்படியும் ஒரு 5 பவுன் வருமா? 5க்கு கூட தான் வரும். ஒரு மோதிரம் போட்டானே. இங்க இருக்கு, அதுவே வரும் போல கிடக்கு. அப்படி 2 மோதிரம்.
காசு அரிசி ஒரு நேரம் சோத்து கொடுக்கும். சாத்திரமாடா கேக்குறீங்க? சாத்திரம் உங்களை மாதிரியான இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வாழ்வு தாண்டா. யார் வந்தாலும் சாத்திரம் கேட்க வேண்டியது. ஓடி தப்பிடுவோம். இந்த ஒரு வசூலே 5 மாசத்துக்கு காணும் போலயே. 5 மாசத்துக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் வீட்டுல இருந்து. பாருங்களேன் அவங்கள.